2026ஆம் ஆண்டு 1/1/2026ல பிறக்குது. 2026க்கு 10, இதுல ஒரு 2, 12. GGLS 3. So மூணாம் நம்பர் கூட்டுத்தொகை உள்ள நபர்கள் யாரோ, தலைமையை கொண்டவர்கள் யாரோ, அவர்கள் தலைமை பீடமாக வர முடியும். தலைமை கட்சி தலைவர் யாரோ அவரே முதலமைச்சராக வர முடியும். கூட்டாட்சிங்கிறது அந்த கூட்டு சேருகிறார்கள் அல்லவா, அந்த சேர்ற ராசிகளை சேர்ந்தவர்களும் இது அடங்குவார்கள். 3 எண்ணிக்கை உள்ளவர்கள் யாரோ அவர்கள் தான் வர முடியும். அதாவது 2026ஆம் ஆண்டு 1/1/2026ல பிறக்குது. 1/1/2026 மொத்தத்தை கூட்டினா என்ன வரும்? 12 வரும். 2026க்கு 10, இதுல ஒரு 2, 12. GGLS 3. So மூணாம் நம்பர் கூட்டுத்தொகை உள்ள நபர்கள் யாரோ அவர்களும் ரிஷப, கன்னி, மகர ராசியை கொண்டவர்கள் யாரோ, தலைமையை கொண்டவர்கள் யாரோ அவர்கள் தலைமை பீடமாக வர முடியும். இன்னொன்றும் சொல்லுகிறேன், ரிஷப ராசி, கன்னி ராசி, மகர ராசி இந்த 3 ராசியை தலைமையாக கொண்ட தலைமை கட்சி தலைவர் யாரோ அவரே முதலமைச்சராக வர முடியும். கூட்டாட்சி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சோ கூட்டாட்சிங்கிறது அந்த கூட்டு சேருகிறார்கள் அல்லவா, அந்த சேர்ற ராசிகளை சேர்ந்தவர்களும் இது அடங்குவார்கள். ஆக நான் முதல்லயே அறிவித்தேனே, வியாழனுடைய வீட்டில் சனி உட்காருகிறான். வியாழனுடைய வீட்டில் சனி உட்காரும் பொழுது அந்த 3 எண்ணிக்கை உள்ளவர்கள் யாரோ அவர்கள் தான் வர முடியும். பிறந்த தேதி அல்லது கூட்டுத்தொகை 3 என்ற எண்ணிக்கை கொண்டவர்களும், உதாரணத்துக்கு இப்ப நான் சொன்னோம்ல 1/1/2026 3, அது மாதிரி டேட் ஆஃப் பர்த் கூட்டினால் 3, அல்லது பிறந்த பிறப்பே 3, அக்டோபர் 2ல காந்தி ஜெயந்தின்னு சொல்றோம்ல, அது மாதிரி 3ஆம் தேதியில பிறந்தவர், இதில் எந்த கட்சிகள் இருக்கோ, எத்தனையோ கட்சிகள் இருக்கு, நீங்களே சொல்லுங்களேன் எத்தனை கட்சி இருக்குன்னு. நீங்க தான் ரிப்போர்ட்டரா இருக்கீங்க, எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கிட்ட பேட்டி எடுத்திருக்கலாம், எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் உங்களுக்கு ஸ்பீச் கொடுத்திருக்கலாம், பப்ளிசிட்டி ஆயிருக்கலாம், தினசரி பதிப்பகத்துல நாளிதழ்கள்ல பேட்டி கொடுத்திருக்கலாம். அப்ப நீங்க எத்தனை கட்சின்னு சொல்லுங்க, நான் அத்தனை கட்சியில ஒவ்வொன்னா எண்ணிட்டு வர்றேன். அந்தந்த கட்சியில யார் மூணாம் நம்பர்னு வரட்டும். இதுக்கு மேல நான் சூசகமாக எப்படி சொல்ல முடியும்? <laughs> ஆக மூணாம் நம்பர் எண்ணிக்கை கொண்டவர் யாரோ, டேட் ஆஃப் பர்த் மொத்தமாக கூட்டப்பட்டது 3 அல்லது 3 என்ற பிறந்த எண்ணில் எவர் பிறந்திருக்கிறாரோ அந்த கட்சி தலைவர். அடுத்து வியாழனுடைய திசை நடந்து வியாழ மகாதசையை இந்த காலத்தில் இந்த காலகட்டத்தில் வியாழ தசை எந்த தலைவருக்கு நடந்து கொண்டிருக்கிறதோ அவரே முதலமைச்சராக வருவார்.